அரசு பேருந்தில் ஆண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து சேவை. அமைச்சர் சிவசங்கர் சொன்ன குட் நியூஸ். மகளிருக்கு இலவச பேருந்து சேவை மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற நிலையில் ஆண்களுக்கும் இதே சேவை வழங்கப்படுமா என்ற கேள்விக்கு நிதிநிலை சீரான பின் பரிசீலிக்கப்படும் என அமைச்சர் பதிலளித்தார். தமிழகத்தில் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து சேவை வழங்குவது போல் ஆண்களுக்கும் விடியல் பயணம் வழங்கப்படுமா என்ற கேள்விக்கு அமைச்சர் சிவசங்கர் பதில் அளித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இந்த தேர்தலில் முக்கிய வாக்குறுதியாக அரசு பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம் என்பதை திமுக அறிவித்தது. எனவே பதவியேற்ற முதல் நாளே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போதே பெண்களுக்கு மாநகர பேருந்துகளில் இலவச பயணம் செய்வதற்கான கோப்பில் கையெழுத்திட்டார். இதையடுத்து இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மே எட்டாம் தேதி இந்த திட்டம் அமலுக்கு வந்தது. இந்த திட்டத்தின் கீழ் நகர்ப்புறங்களில் வெள்ளை போர்டு பேருந்துகளிலும் கிராமப்புற அரசு பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணமின்றி பயணம் செய்யலாம். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை சுமார் நானூற்று எண்பத்திரண்டு புள்ளி மூன்று நான்கு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டதாகவும் பணிபுரியும் மகளிர் மற்றும் உயர்கல்வி படிக்கும் மாணவியர் ஆகியோர் பயணம் மேற்கொண்டுள்ளதாகவும் இந்த இலவச பயணத் திட்டத்தின் கீழ் இதுவரை இருபத்தொன்பது புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் இலவச பயணங்களை திருநங்கைகள் பயன்படுத்திக் கொண்டுள்ளனர் என்றும் தமிழக அரசு விளக்கமளித்திருந்தது. தொடர்ந்து மகளிர் இலவச பயணத்திற்காக ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் வரை போக்குவரத்து கழகங்களுக்கு தமிழக அரசு ஒதுக்கீடு செய்து வருகிறது. தமிழகத்தில் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில் ஆண்களுக்கு விடியல் பயணம் கிடைக்குமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. சட்டப்பேரவை கேள்வி நேரத்தின் போது பேசிய திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம், ஆண்களுக்கும் விடியல் பயணம் அளிக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பினார். இந்த கேள்வியை கேட்டு பேரவையில் சிரிப்பலை ஏற்பட்டது. அதற்கு பதில் அளித்த அமைச்சர் சிவசங்கர், அரசின் நிதிநிலை சீராகும் பொழுது பரிசீலிக்கப்படும் என்றார். அமைச்சர் சிவசங்கரின் அறிவிப்பை தொடர்ந்து விரைவில் ஆண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து சேவை கொண்டு வரப்படும் என பொதுமக்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர்.